வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 15/10/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் எல்லா காய்களுமே பாதிக்கு பாதி விலைன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள். வாங்க, இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பார்த்தீங்கன்னா சாகோ பாக்ஸு 250க்கும், மதன் 230 240க்கும், இதர வகை தக்காளிகள் 180க்கும், ஓவராலாக 150 டு 250 வரைக்கும் தக்காளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா லோக்கல் மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் 32க்கும், உருண்டை மிளகாய் 30 ரூபாய்க்கும், ஆந்திரா மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா 36க்கும், உருண்டை பார்த்தீங்கன்னா 43க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மிளகாய் வந்து கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் மிளகாய் குறையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அடுத்து அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பஞ்சுக்கோழி அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்குமே, பெல்ட் அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 8 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக 110 ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி 160, தேர்டு quality 40 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களாக சற்று விலை குறைவுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 20 டு 35 வரைக்கும் வாங்குறாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா விற்பனை 25 டு 35 38 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா 10 டு 26 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூண்டுங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்ச விலையை 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்ச விலையை 120க்கும், பல்லு பூண்டுகள் 80 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 25 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக 14 15 ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. காய் மோசமாக இருந்தால் 10 ரூபாய்க்கு கூட விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை வந்து பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 13 ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து முருங்காய்ங்க, முருங்காயில் 3 டைப்பாக சொல்லுவாங்க. கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய்ங்க. கருமுருங்கை 58க்கும், செடி முருங்கை 50க்கும், மரத்துக்காய் 35 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 26க்கும், செகண்ட் குவாலிட்டி 18 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா 3 டைப்பாக வருதுங்க. பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா 10 டு 14க்கும், பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா 14க்கும், பேப்பர் சுரை 7 ரூபாய்க்கும், தரையில் சுரை 5 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு ஒன்று போட்ட கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய் விலை பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விலை இன்று குறைவுன்னு சொல்லுவாங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 10 டு 15 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க 14 ரூபாயிலிருந்து 10 டு 14 ரூபாய்ங்க கோவக்காய் ஓவராலாக. இலவச்சலம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 100 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து புடலங்காயிலே பார்த்தீங்கன்னா குட்டை ரகம், நெட்டை ரகம் 2 டைப்பாக வருதுங்க. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 13 ரூபா அதிகபட்ச விலையாக வந்து விற்பனை ஆகுதுங்க.
நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய்ங்க அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி 22 வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே 16 டு 25 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 14 டு 18 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 16 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே 8 டு 10 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா காய்கறி விலை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட் காட்டிலும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு நல்லா விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தீபாவளிக்காக விலை குறைச்ச மாதிரி தெரியலிங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலையான தெரிஞ்சுக்கோன்னா உங்கள் விவசாயத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.